வணக்கம். இன்று நிஃப்டி ஜூன் ஃபியூச்சர்ஸ் ஜூன் இருபத்தேழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று ட்ரெண்ட் எப்படி இருக்குங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ எடுக்கப்பட்ட தினம் ஜூன் இருபத்தேழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை எட்டு மணி நாற்பத்தேழு நிமிடத்துக்கு இந்த வீடியோ எடுக்கப்பட்டது. இப்போ ஜூ இன்றைக்கி முக்கியமான தினம், அதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இன்றைக்கி Nifty June futures monthly expiry, அதனால் வொலட்டிலிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போ வந்து எப்படின்னா ஃபஸ்ட்டு ட்ரெண்டை பார்க்கணும். நேற்று கேண்டில் படி, நேற்றைய க்ளோசிங் படி, என்னுடைய ஃபார்முலா படி ட்ரெண்ட் வந்து அப் ட்ரெண்டு. அதே சமயம் இப்போ கிஃப்ட் நிஃப்டி இருபத்தி மூணாயிரத்தி எட்நூற்றி ஆறில் வர்த்தகமாயிட்டிருக்கு. அதனால் அந்த நிலையில் ஓப்பன் ஆனால் என்ன ட்ரெண்டு அப்படின்னு பார்த்தா, நேற்று கேண்டில் இப்போத்த கிஃப்ட் நிஃப்டி ஓப்பனிங்கை வச்சு பார்க்கும்போது என்னுடைய ஃபார்முலா படி அதுவும் அப் ட்ரெண்டு தான் காமிக்கிறது. ஆனால் இந்த அப் ட்ரெண்டுங்கிற மந்திர சொல் தப்பாக போக வாய்ப்பு இருக்குது. ஏன்னு கேட்டால் அந்த ஒற்றை சொல் எப்படின்னா F and O expiry, monthly expiry, அதனால் தப்பாக போக வாய்ப்பு இருக்குது. கவனமாக வர்த்தகத்தை மேற்கொள்ளுங்கள். சரி, இப்போ இருபத்தி மூணாயிரத்தி எட்நூற்றி ஆறில் ஓப்பன் ஆக போகுது. இங்கிருந்து மேலே போகுதா இல்லை கீழே வருதா, அதான் கேள்வி. இப்போ இங்கிருந்து மேலே போகுதுன்னு வச்சுக்கலாம். அப்படி இருந்தால் அப் ட்ரெண்டு இருபத்தி மூணாயிரத்தி எட்நூற்றி அறுபத்தெட்டு ஃபஸ்ட்டு டார்கெட்டு, இருபத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு செகண்ட் டார்கெட்டு. இது வந்து மல்டிப்புள் ரெசிஸ்டன்ஸ் லெவல்னு சொல்லுவோம். இப்போ இங்கிருந்து இருபத்தி மூணாயிரத்தி எட்நூற்றி ஆறில் ஓப்பன் ஆகி கீழே அந்த வீழ்ச்சி தொடர்ந்தால் இருபத்தி மூணாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தாறுக்கு வில வாய்ப்பு. சரி, இப்போ இருபத்தி மூணாயிரத்தி கீழ் நிலைகள் இருபத்தி மூணாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தாறுன்னு சொல்லிட்டேன். இருபத்தி மூணாயிரத்தி எட்டு மேலே வந்து இருபத்தி மூணாயிரத்தி எட்நூற்றி அறுபத்தெட்டு, இருபத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழுன்னு டார்கெட் சொல்லிட்டேன். இதை கிராஸ் செய்தால் இருபத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழை கிராஸ் செய்தால் என்ன ஆகுது, இருபத்தி மூணாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தாறை உடைத்தால் என்ன ஆகுதுங்கிறது தான் இப்போ கேள்வி. இப்போ கீழே வந்து இருபத்தி மூணாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தாறை உடைக்கிறது என்று வைத்துக்கொள்வோம். அதே சமயம் இருபத்தி மூணாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தாறை கிராஸ் செய்யக்கூடாது. அப்படிங்கிற பட்சத்தில் இருபத்தி மூணாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தாறு, இருபத்தி மூணாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி ரெண்டு என்ற மல்டிபிள் சப்போர்ட்டுக்கு வில வாய்ப்பு. அதற்கு பிறகு இருபத்தி மூணாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்றுக்கு வில வாய்ப்பு. இதுதான் கீழே இருக்கிற நிலைகள். சரி, இப்போ இருபத் மேலே இருபத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழை கிராஸ் செய்துன்னு வச்சுக்குவோம். அப்படி கிராஸ் செஞ்சிச்சுன்னா அதே சமயம் இருபத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழை உடைக்கக்கூடாது. அப்படி இருக்கும் பட்சத்தில் ஒன் சைடட் அப்சைட் மூமெண்ட் எதிர்பார்க்கலாம். அது வந்து வானமே இல்லைங்கிற மாதிரி. ஆனால் அந்த இருபத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழை உடைத்தால் கதை கந்தல், அதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். சரி, இப்போ எங்களோட நிலைகள் ட்ரெண்டு என்ன ட்ரெண்டு என்ன நிலைகள் இன்றைக்கி எஃப்என்டோ எக்ஸ்பைரி, ஜூன் எக்ஸ்பைரி எல்லாத்தையும் சொல்லி, மந்த்லி எக்ஸ்பைரி எல்லாத்தையும் சொல்லிட்டேன். இப்போ வந்து இதற்கு தகுந்தாற்போல் உங்கள் வர்த்தகத்தை அமைத்துக் கொள்ளுங்கள். வர்த்தகம் வெற்றி பெற வாழ்த்துக்கள். எங்களது யூடியூப் சேனலை மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் ஐக்கானை அழுத்துங்கள். பெல் ஐக்கானை அழுத்துவதன் மூலம் புதிய வீடியோக்கள் போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்துவிடும். மேலும் எங்களது யூடியூப் வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள் மற்றும் உங்களது நண்பர்களிடம் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.